என் அன்பு பிள்ளையே, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. மனதில் குழப்பத்தோடு இருப்பதால் செய்யும் எல்லா செயலிலும் கவனம் செலுத்துவதாக நினைத்து கொண்டு கவனமின்றி எல்லாவற்றையும் இழக்கின்றார். எந்த சூழ்நிலையாயினும் அதில் உள்ள நல்லதை மட்டுமே பார்க்கும் பழக்கத்தையும் பக்குவத்தையும் வளர்த்துக்கொள். அப்பொழுது தான் உன்னால் எவ்வளவு கடினமான சூழலையும் எதிர்கொள்ள முடியும். ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, இவ்வுலக வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக மட்டுமே நடக்கின்றது. அதில் நீ மட்டும் விதிவிலக்கல்ல. உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் உன் இறந்த கால வாழ்விலோ அல்லது முன்ஜென்மத்திலோ நீ விதைத்த செயல்களின் விளைச்சல்கள். அதைத்தான் தற்போது நீ அறுவடை செய்கின்றாய். அதற்காக நீ உன்னை அவற்றின் தன்மைகள், அவர்களின் வாழ்க்கை என்ற முறையில் கடவுள் நிகழ்த்தும் நிகழ்வுகள்தான் இது. ஓர் உயிரின் பிறப்பும் இறப்பும் மனிதர்களின் கையில் இல்லை குழந்தையே. கடவுள் கையில் தான் எல்லாம் இருக்கின்றது. அது நீ நடக்கும் விதத்தில் இருக்கின்றது. இதையெல்லாம் உனக்கு போதிப்பதற்கு காரணம் என் பிள்ளையான நீ கிடைத்த வாழ்க்கையின் பயனும் நீ எடுத்த பிறப்பின் மகத்துவத்தையும் அறிய வேண்டும் என்றும் உணர வேண்டும் என்றும் நான் உனக்கு இத்தனையும் நிகழ்த்துகின்றேன். கலங்காதே. நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்தோஷம், நிம்மதி நிறைந்த வாழ்வு. உன் மனப்போராட்டத்தில் இருந்து உன்னை நான் விடுவிப்பேன். கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் எனது கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்த நான் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு அனைத்தையும் எதிர்கொள். இனிவரும் காலம் உனக்கு பொற்காலம்தான். நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை எதிர்கொள்ளும் போது கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீங்கள் எவ்வித கைமாறும் கருதாமல் பிறருக்கு உதவி செய்தால் அந்த உதவி ஒருபோதும் வீண் போகாது. அதன் பலன் பெரிய அளவில் உங்களுக்கு என் மூலம் திரும்ப கிடைக்கும் என்பது உறுதி. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான் குழந்தையே. தற்காலிக சந்தோஷத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க விரும்புவதில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. என் தங்கமே, சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் இருக்கின்றேன்.
புதிய குறிக்கோள்களை அமைத்துக்கொள். புதிய கனவுகளை காணவும் வயது எப்போதும் தடையில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். மனிதனின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, பல மௌனங்களுக்கும் உண்டு. முடியாது என்பதை பிறகு சிந்தி, எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தி. உனக்கான வெற்றி நிச்சயம். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்காது. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க இயலாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. உழைப்பு இல்லாத லட்சியமும் வீண், லட்சியம் இல்லாத உழைப்பும் வீண். இரண்டும் சேர்ந்ததே வெற்றியின் பாதை. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே. நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றா. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது குழந்தையே. என் குழந்தையின் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகின்றேன். என் குழந்தைக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுக்கப் போகின்றேன். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக இரு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் இரு. என் பூஜையிலும் என் நாமத்தை உச்சரிப்பதிலும் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சாவின் நுனியில் இருந்தும் நான் வெளியில் எடுப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை கிடைக்கும்படி செய்கின்றேன். நீ பட்ட துன்பம் அனைத்து முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும்படி செய்வேன். முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகின்றாயோ அதை நிச்சயமாக நீ அடைவா. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என் கண்களை பார், அது உனக்கு பதில் தரும். நீயும் அந்த கஷ்டத்தில் நல்லதையே அறிவா. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதா உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது.
நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் இரு. வாழ்க்கையை கடந்து செல். எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். யாரை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரும். உன் பாதை சீர் செய்யப்பட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. உன் வாழ்வு சொர்க்கமாக மாறும் குழந்தையே. பிறவிகள் மாறும், தேகங்களும் மாறும். ஆனால் நாம் செய்த கர்ம வினைகள் நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அனுபவிக்காமல் கர்ம வினைகள் நீங்காது தங்கமே. ஆனால் நீங்கள் என்னை தினமும் ஆராதனை செய்து என்னுடைய கதைகளை கேட்டு சாயி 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 என்று என்னை ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் உங்கள் கர்மா பஞ்சு போல லேசாகிவிடும். சில ஏமாற்றங்கள் சங்கடத்தை கொடுத்தாலும் அது உன்னை சரி செய்து கொள்ளவும் உதவும். வருந்தாதே. முடிந்துவிட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவது வெற்றியின் சிறந்த தொடக்கமாகும். இறைவன் உனக்கு கொடுத்த நேரத்தை பிறருக்கு நல்லது செய்ய எவ்வளவு வேண்டுமானாலும் நீ செலவழி, தவறேதும் இல்லை. பிறருக்கு கெட்டது செய்ய ஒரு நொடி கூட செலவழிக்காதே. அதில் உனக்கு பலன் ஏதும் இல்லை குழந்தையே. கர்ம வினைத்தான் உன்னை வந்து சேரும். விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தே தான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில் தான் உள்ளது. எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளக்கூடாது. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரமில்லை குழந்தையே. எந்த நிலையில் இருந்தாலும் நீ கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. அதில்தான் உன் எதிர்காலத்திற்கான சரியான பாதையை தேர்வு செய்யும் சூட்சமும் அதில் தான் ஒளிந்திருக்கின்றது. வாழ்க்கையில் நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. வாழ்க்கையே நமக்காகத்தான் இருக்கின்றது என்று நினைத்து வாழ். எல்லாமே வெற்றித்தான். இருப்பதை அறிந்து கொண்டால் கெடுப்பதற்கு கூடுவார்கள். நீ கொஞ்சம் அயர்த்தாலும் உன்னை மண் தோண்டி மூடுவார்கள். கவனமாக இரு. தேடும்போது கிடைக்கவில்லை என்றால் இருந்தபோது மதிக்கவில்லை என்று அர்த்தம். இதயம் ஒரு வினோதமான சிறை. ஏனென்றால் இதில் குற்றம் செய்பவர்கள் மாட்டிக்கொள்வதில்லை, பாசம் வைப்பவர்கள் தான் மாட்டிக்கொள்கின்றார்கள். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாள்களும் அல்ல. துணியாத வரை வாழ்க்கை பயங்காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை பல வழிகளை காட்டும்.
என் தங்கமே, நீ எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒற்றை கேள்வி, நீ என்ன பெரிதாய் செய்துவிட்டாய் என்று. இங்கு பலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான். அவர்கள் செய்தால் சரி, அதுவே நாம் செய்தால் தவறு. இன்று அலட்சியப்படுத்தப்பட்ட நீ நாளை முக்கியமான ஆளாக முன்னேற்றம் அடைவாய். உன் தன்மானத்தை இழக்காமல் உறுதியோடு முயற்சித்துக் கொண்டே இரு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். எண்ணம் போல் வாழ், பிறரை போல் வாழ நினைக்காதே. செரிக்காத உணவை சேர்க்காதே, அது உடலுக்கு கேடு. நிலைக்காத உறவை நினைக்காதே, அது உள்ளத்திற்கு கேடு. உனக்கான ஒரு செயல் நடக்க தாமதமானாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நடத்துவேன் குழந்தையே. நம்பிக்கையுடன் இரு. உன் இல்லத்தில் தான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனை உடனே முடிந்துவிடும். உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்ததே என் மடி மீது என்று. என் குழந்தை, நீ கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் துணை இருப்பேன். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும். தைரியமாக இரு, கலங்காதே. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவா. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். என்மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியடைய செய்வேன். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும் தங்கமே. அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து போகாதே. என் வைரமே, உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் saiappa நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவனுக்கு பெயர்தான் துரோகி குழந்தையே. இவர்களிடம் சற்று விழிப்புடனே இரு. வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகத்தை காணும். உன் வலிக்கு மருந்தாக உன் saiappa நான் இருக்கும் போது கலங்காதே. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். உனக்கான வெற்றி நிச்சயம். அன்பு குழந்தையே, உனது நன்மையை நீ பெறுவா. பயத்துக்கோ கவலைக்கோ எதுவும் காரணமில்லை. உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். அனைத்துமே கைவிட்டு போகின்றதே என்று கவலைப்படாதே. இலைகள் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படுவதில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு குழந்தையே. பணத்தால் ஏமாந்தவர்களை விட பாசத்தால் ஏமாந்தவர்கள்தான் அதிகமாக இருக்கின்றனர். உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கலங்காதே. முடியும் வரை உன் வேலையை சிறப்பாக செய்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக உன்னை வந்து சேரும். என் செல்வமே, அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல. அவரை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசாமல் இருப்பதே நட்பு. குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து தவறே செய்யாத மனிதன் இன்னும் இதுவரை பிறக்கவில்லை குழந்தையே. உன்னை மட்டும் குறை கூற உத்தமன் என்று இங்கு யாரும் பிறக்கவில்லை. கவலையை விடு. இறைவனுக்கு மனதை கொடு. இருப்பவனுக்கு அன்பை கொடு. இல்லாதவனுக்கு கை கொடு. நல்லவர்களை சோதித்த பின் காப்பேன். கெட்டவர்களை ஆடவிட்டு பின்னர் அழிப்பேன். உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாக நான் மாற்றுவேன். முடியாது என்று முடங்கி விடாதே. கிடைக்காது என்று முடிவு செய்யாதே. என்னை நம்பு, என்னால் முடியும். பிறகு உன்னை நம்பு, உன் வாழ்க்கையும் விடியும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உனக்கு தீங்கு விளைவிக்காது. என் கண்களின் கதிரா நீயும் உன் குடும்பமும் உன் பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுகின்றீர்கள் என்பதை மறந்து போகாதே. உன் saiappa நான் இருக்க எதற்காக இந்த வீண் குழப்பம்? உன் மனதில் தேவையில்லாததை நினைத்துக் கொண்டிருக்கின்றா. நீ கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை தங்கமே. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு சந்தோஷமாகவும் நகைச்சுவை உணர்வோடும் கலகலப்பாக வாழ கற்றுக்கொள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன் உன்னுள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டு வருகின்றேன். உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது குழந்தையே. நிச்சயமாக அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். நீ எண்ணிய காரியம் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. என் ஆசீர்வாதத்துடன் அதை நீ பெற்றுக்கொள். இனி உன் வாழ்க்கை இல்லை என்ற நிலை இல்லை. இல்லாதவர்களுக்கு அள்ளி கொடுக்கப் போகின்றா. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.